ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்திருந்தாங்க. யாருன்னு பார்த்தீங்களா, இவங்க தாங்க. நம்ம வீட்டை சுத்தம் பண்ணிட்டு இருக்கப்ப அதோ தெரியுதுல அந்த கட்டில், அதுக்கு அடியில தான் இருந்துச்சுங்க. நம்ம வீட்டு சைடில் நிறைய தென்னை மரம் இருக்கு. அதில் கூடு கட்டி அதில் பறிச்ச பறவையான்னு தெரியல. ஆனால் இது குட்டி பறவையாக தான் இருக்கு. இது என்ன பறவைன்னு தெரியலங்க, இருட்டில் இருக்கும். நானும் என்ன பறவைன்ட்டு போய் வெளியே வெளிச்சத்தில் கொண்டுட்டு போய் பார்த்தேங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் பார்க்குறப்ப அந்த மாதிரியே தெரிஞ்சிச்சுங்க. அப்புறமேட்டு நல்லா பார்த்த பிறகுதான் தெரியுது காடை போல அப்படின்ட்டு. கூட்டில் ரொம்ப நாளாக இருந்துட்டு கீழே வந்ததும் பறக்க தெரியல போல. நானும் கீழே எல்லாம் விட்டு பார்த்தேன் பறக்குமோன்னு, ஆனால் அதெல்லாம் பறக்க முடியல. அப்புறம் அதோட இறகையெல்லாம் எடுத்து விரித்து பார்த்துட்டு இருந்தேன், ஏதாச்சும் அடிபட்டிருக்கா அப்படின்ட்டு. நல்லா தான் இருக்குது, எந்த ஒரு அடியும் படல. அப்புறம் அதுக்கு தண்ணி கொஞ்சம் குடிக்க வைக்கலான்ட்டு கொஞ்சமாக கொடுத்து பார்த்தேன். ஆனால் அது குடிக்கலைங்க. கொஞ்சமாக அரிசியும் கொடுத்து பார்த்தா அதுவும் சாப்பிடலைங்க. ஒரு டூ டேஸாக வீட்டில் வச்சுருந்தேங்க. அப்பயுமே எதுவுமே சாப்பிடாம இருந்துச்சுங்க. அதனால் இந்த பறவையை நாங்கள் விட்டுட்டோங்க. இப்படியே இது சாப்பிடாம இருந்துச்சுன்னா இதுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருன்ட்டு நாங்கள் இந்த பறவையை ஃப்ரீயாக பறக்க விட்டுட்டோங்க. நம்ம வீட்டில் ரெண்டு பெரிய நாய் இருக்குங்க. பார்த்துச்சுன்னா விடாதுங்க, ஒரே வாயில கவ்வி சாப்பிட்ருங்க. அதனால் நாங்கள் காட்டுக்கு போய் தம்பி கையில் கொடுத்து பறக்க விட்டுட்டோங்க. எவ்வளோ அழகாக குடு குடு குடுன்னு ஓடிச்சுன்னு பாருங்களேன். அப்பயும் அது பறக்கல, குடு குடுன்னு நடந்தே போயிடுச்சுங்க. வயசு என்னன்னு எனக்கு புரியுது. உன் இடத்துல நான் இருந்திருந்தா அதை வறுத்து சாப்பிட்ருப்பேன்னு தானே சொல்ல வரீங்க.
இங்க மனுஷங்க உயிரோட இருக்கணும்னா இந்த பறவைகளும் இங்க உயிரோட இருக்கணும்.
மொழி இல்லை, மதமில்லை, யாதும் ஊரே என்கிறாய். மொழி இல்லை.